சீதை எப்படி பிறந்தாள் என்பதற்கு ஆதாரமே காணோம். ஆனாலும் சீதையை பற்றிய முன் ஜன்ம கதை ஒன்று கூர்ம புராணத்தில் உள்ளது. அது என்னவென்றால், சீதையானவள் குசத்துவசன் என்பவனுடைய வாயில் தோன்றினாளாம். தம்பன் என்னும் அரக்கன் சீதையை இச்சித்து கேட்க குசத்துவசன் மறுக்க குசத்துவசனை அந்த அரக்கன் கொன்று விட்டானாம். பிறகு சீதை விஷ்ணுவை மணக்க ஆசைப்பட்டு தவம் செய்கையில் அவ்வழி வந்த ராவணன் சீதையைக் கண்டு ஒன்று சேர்ந்து விட்டானாம். பிறகு சீதை ராவணன் தொட்டுவிட்டதால் அந்த தோஷம் நீங்க நெருப்பில் இறங்கிவிட்டாளாம். நெருப்பில் இறங்கும் போது அடுத்த ஜன்மத்தில் லங்கையில் பிறந்த ராவணனை அழித்து விடுவதாகச் சபதம் கூறி இறந்தாளாம். அந்தப்படியே சீதை லங்கையில் ஒரு தாமரை பொய்கையில் கிடந்தாளாம். எப்படி வந்து கிடந்தாளோ தெரியாது. அப்போது ராவணன் கண்டு எடுத்து போய் தன் வீட்டில் மகள் போல் வளர்த்தானாம். ஜோசியர்கள் இச்சீதை லங்கையில் இருந்தால் லங்கைக்கு ஆபத்து என்றார்களாம். அதை நம்பி ராவணன் சீதையை ஒரு பெட்டியில் இட்டு கடலில் விட்டு விட்டானாம். அது கரைக்கு வந்து பூமியில் புதைப்பட்டு விட்டதாம். பிறகு அது ஜனகன் கைக்கு கிடைத்து அவன் எடுத்து வளர்த்து ராமனுக்கு கட்டி கொடுத்தானாம். சீதை போல இந்த காலத்தில் ஒரு குழந்தை கிடைத்தால் அதை பற்றி பொது ஜனங்கள் என்ன சொல்லுவார்கள் என்பது ஒரு பக்கமிருக்கட்டும். எல்லாவற்றையும் சயின்ஸுக்கு விஞ்ஞானத்துக்கு விரோதமாகவே தெய்வீக மாக வைத்து பார்ப்போம். ராமாயண காவியப்படியே வால்மீகி வாக்குப்படி சீதை ராமனுடைய மனைவி, ராமன் மகாவிஷ்ணு என்னும் ஒரு வைணவ கடவுளின் அவதாரம். சீதை மகாலட்சுமி, அதாவது மேற்படி வைணவ கடவுளாகிய மகாவிஷ்ணுவின் மனைவியான மகாலட்சுமியின் அவதாரம். இங்கு வேறு சங்கையும் ஏற்படலாம். அதாவது விஷ்ணுவுக்கு இரண்டு பெண்ஜாதிகள் உண்டு. அவர்களுக்கு சீதேவி, பூதேவி என்று கூட சொல்லுவார்கள். மற்றும் வேறு பல பெயர்களும் சொல்லுவார்கள். அப்படியிருக்க விஷ்ணு ராமாவதாரத்தில் ஒரு பெண்ஜாதியை மாத்திரம் அழைத்து கொண்டு மற்ற பெண்ஜாதியை ஏன் விட்டுவிட்டு வந்துவிட்டானோ விளங்கவில்லை. அல்லது ராமனுக்கு வேறு பல பெண்ஜாதிகளும் உண்டு என்பதாக வால்மீகி கூறுகிறபடி மற்ற பெண்ஜாதியையும் அழைத்து வந்தானோ என்பதும் தெரியவில்லை. எப்படி இருந்தாலும் பூதேவியும் ராமாயண கதையில் வருகின்றாள். ஆனால் பூதேவி ராமனுக்கு பெண்ஜாதியாய் வரவில்லை. மற்றபடி வருகின்றாள் என்றால் மாமியாராய் வருகிறாள். அதாவது ராமன் சீதையை விபசாரி என்று சந்தேகப்பட்டு நெருப்பில் இறங்கி வரும்படி சொன்னபோது முதல் தடவை நெருப்பில் குதித்து வந்தது போதாமல் மறுபடியும் சந்தேகப்பட்டு குதித்து வரும்படி சொன்னதில் பூமாதேவி வந்து கோபித்து தன் மகளை சீதையை கூட்டிக் கொண்டு போய்விடுகிறாள். ஆகவே விஷ்ணுவாய் இருக்கும்போது சீதேவி பூதேவி என்பவர்கள் பெண்ஜாதிகளாகவும் ராமனாய் வரும்போது பூதேவி சீதேவி என்பவர்கள் முறையே மாமியாராயும் மனைவியாயும் வருகிறார்கள். இதுவும் இப்போதும் சில இடங்களில் நடப்பதுண்டு. அதாவது கன்றும் தாயுமாக பார்த்து மாடு வாங்குவது போல் தாயும் மகளும் பயன்படும்படி சிலர் கல்யாணம் செய்து கொள்வதுண்டு.
சில இடங்களில் முதலில் தாயார் பயன்பட்டு பிறகு மகளும் பயன்படுவதுண்டு. இந்த கதையில் ராமனுக்கு என்றாலும் சரி, விஷ்ணுவுக்கு என்றாலும் சரி, தாயும் மகளும் பயன்படுத்தப்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் சீதை ராமாயண கதையில் தான் வருகிறாளே ஒழிய அதற்கு முன்பு வந்ததாக நமக்கு தெரியவில்லை. ஆகவே ராமாயண கதைக்கு பின்புதான் விஷ்ணு பெண்ஜாதி சீதை என்று ஏற்பட்டிருக்க வேண்டுமே ஒழிய அதற்கு முன் ஏற்பட்டிருக்க நியாயம் தென்படவில்லை. ஆதலால் விஷ்ணுவின் மனைவிமார் தாயாரும் மகளும் என்று சொன்னால் எப்படி மறுக்க முடியும்? இந்த முறைகள் ஒரு புறமிருக்கட்டும், இதனால் ஒன்றும் முழுகி போகவில்லை. எப்படியிருந்தாலும் விஷ்ணு என்றாலும் சரி, ராமன் என்றாலும் சரி, அவன் ஆண் ஆனதால் அவர்களைப் பற்றி கேட்க யாருக்கும் அதிகாரமில்லை. எடுத்து கொண்ட விஷயத்தை கவனிப்போம். அதாவது சீதை கற்புடையவளாயிருந்திருக்க முடியுமா என்பதேயாகும். ராமாயண கதைக்கு ஒரு ஆதாரக்கதை, அவசியக்கதை, அதன் பூர்வோத்திரக்கதை என்பது ஒன்று வால்மீகியாலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், விஷ்ணு ராமனாய் பிறக்க வேண்டிய காரணம் என்ன? லக்ஷ்மி சீதையாய் பிறக்க வேண்டிய காரணம் என்ன? சீதை என்னும் லக்ஷ்மியை மற்றொருவன் தூக்கிக் கொண்டு போக வேண்டிய காரணம் என்ன என்பவைகளுக்கு எல்லாம் அதில் நியாயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதென்னவென்றால், விஷ்ணுவானவன் ஜலந்தராசூரன் என்கின்ற ஒரு ராக்கதனுடைய மனைவி பிருந்தையை திருட்டு தனமாக மாறு வேஷம் பூண்டு புணர்ந்துவிட்டான். எப்படியென்றால், ஜலந்தராசுரன் மனைவி மகாபதிவிரதையாம். அவள் புருஷனை சிவன் கொன்று விட்டானாம். மகாபதிவிரதையின் புருஷனை சிவன் எப்படி கொன்றானோ, கொலை பாதகன் அதிருக்கட்டும், இந்த சங்கதி அவளுக்கு தெரியாதாம். ஏனென்றால் அவள் பதிவிரதையல்லவா, எப்படி தெரியும் பாவம். அப்படி இறந்துவிட்ட சமயத்தில் விஷ்ணுவானவன் அந்த ஜலந்தராசுரன் போல் உருமாறி அந்தம்மாளை புணர்ந்து கொண்டிருந்ததாகவும், விஷ்ணுவின் புணர்ச்சி வேறுபட்டிருந்ததிலிருந்து அந்தம்மாள் இந்த உருமாறின விஷ்ணு தன் புருஷனல்ல என்பதாக தெரிந்து விஷ்ணுவுக்கு சாபம் கொடுத்ததாகவும், அந்த சாபத்தில் நீ என்னை கற்பை அழித்தது போல் உன் பெண்ஜாதியினுடைய கற்பை ஒரு அசுரன் அழிக்க வேண்டும் என்றும் சபித்ததாகவும், அந்த சாபம் நிறைவேறவே மகாவிஷ்ணுவும் அவன் மனைவி மகாலட்சுமியும் முறையே ராமனாகவும் சீதையாகவும் வந்ததாகவும், அந்த சாபம் நிறைவேறவே ராவணன் என்கின்ற அசுரன் தோன்றிச் சீதையை தூக்கிக் கொண்டு போனதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பதிவிரதையான பிருந்தையின் சாபம் நிறைவேறுவதற்கு ஆகவே இவ்வளவு காரியமும் ஏற்பட்டிருக்கும் போது அந்த கற்பு கெடுவது என்கின்ற பாகம் மாத்திரம் நிறைவேறப்படாமல் எப்படி பாக்கியிருக்க முடியும் என்பது ஒரு சாதாரண கேள்வியாக ஆகிவிட முடியுமா என்பது யோசிக்கத்தக்கதாகும். விஷ்ணுவானவன் ஜலந்தராசுரன் மனைவியின் கற்பை கெடுக்காமல் இருந்திருந்தால்தான் சீதையின் கற்பு கெடாமல் இருந்திருக்க முடியுமே ஒழிய, ஜலந்தராசுரன் மனைவியின் கற்பு கெடப்பட்ட பிறகு சீதையின் கற்பு மாத்திரம் கெடாமல் இருந்திருக்கும் என்றால் ராமாயண கதையாவது பொய்யாயிருந்திருக்க வேண்டும் அல்லது அதற்கு ஆதாரமான முன் கதையாவது பொய்யாயிருந்திருக்க வேண்டும்.
ஆகவே விஷ்ணு ஜலந்தராசுரன் மனைவியை என்ன என்ன செய்தானோ அதையெல்லாம் ராவணேசுரன் என்பவன் சீதையை செய்துதான் இருக்க வேண்டும் என்பது மாத்திரமல்லாமல் கதைப்படி பார்த்தால் செய்து தான் தீர வேண்டும் என்றே சொல்லுவேன். ஏனெனில் ஒரு அசுரன் என்பவன் மனைவியை ஒரு ஆரியன் என்பவன் இப்படி அனுபவித்தான் அப்படி அனுபவித்தான் என்று ஆனந்தமாக பச்சையாக எழுதிவிட்டு ஆரியன் என்பவன் மனைவியை அசுரன் என்பவன் அனுபவித்தான் என்கின்ற விஷயத்தில் மாத்திரம் ஜாதி அபிமானம் காரணமாக ஜாடை மாடையாய் எழுதியிருந்தாலும் விவகாரத்துக்கு வரும்போது தாட்சண்யமில்லாமல் பார்க்கும் போது உண்மை வெளியாகித்தானே தீர வேண்டும். அன்றியும் சீதையை ராவணனிடமிருந்து மீட்கப்பட்ட பின்பு ராமன் அந்த மீட்பை அரசியல் காரியத்தை உத்தேசித்து சீதையை மீட்டதாகவும் ராவணன் அனுபவித்ததை தான் அனுபவிக்க முடியாதென்றும் சொல்லி அவளை தனது மனைவியாக ஏற்க மறுத்த சமயத்தில் சீதை தைரியமாக விளக்கமாக தன்னை ராவணன் அனுபவிக்கவில்லை என்று சொல்லவே இல்லை. மற்றபடி என்ன சொன்னாள் என்றால், நான் ஒரு பெண், அபலை, ராவணன் மகா பலசாலி, அவனிடம் எனது சரீரம் சுவாதீனமாய் விட்டது. நான் என்ன செய்ய முடியும்? சரீரம் அவனுக்கு சுவாதீனமாய் இருந்தாலும் என் மனம் உன்னிடத்திலேயே தான் இருந்தது என்று தான் சொன்னாலே ஒழிய மற்றபடி சந்தேகப்பட வேண்டாம் என்று சொல்லவே இல்லை. இது வால்மீகி ராமாயணத்தில் உள்ளது. ஆகவே அந்த முறையில் பார்த்தால் சீதை கற்புடையவளாய் இருந்திருக்க முடியுமா என்பது தான் இந்த வியாசத்தின் கேள்வியாகும்.